வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின் சம்பாவுக்கு ஏற்ற 10 நெல் ரகங்களை தான் நம்ம ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். பின் சம்பான்னு எடுத்துக்கிட்டாவே எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரட்டாசி 15 தேதியிலிருந்து ஐப்பசி கடைசி வரைக்குமே நம்ம பின் சம்பான்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த பருவங்கள்ல நீங்க எந்த மாதிரியான நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்றது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷார்ட் டியூரேஷன் வெரைட்டி நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மழையில மூழ்கி போகும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். நம்ம சொல்லக்கூடிய நெல் ரகத்தை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த நெல் ரகத்தை நீங்க சாகுபடி செய்யலாம். அதாவது சம்பா, பின் சம்பா தாளடிக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பருவங்கள்ல நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களை தேர்வு பண்ணி நிறைய நஷ்டம் அடைகிறாங்க. ஸோ அதை தவிர்க்க தான் நம்மளுக்கு இந்த வீடியோவை போட்டுட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். பத்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா NLR 34449 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும் மாதிரி நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டையில இருந்து 40 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. சோ 75 கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1700 ரூபாயில இருந்து ஒரு 2300 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. ஒரு நெல்கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 30 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன் மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகலுக்கும் புகை அணுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா NLR 34449 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா சம்பா பருவத்துல இந்த நெல் ரகத்தை நடவு செஞ்சிருக்காங்க. ஸோ பின் சம்பாலையும் இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நாத்து விட்டு நடவு பண்ணுங்க. நல்ல நெல் ரகம். ஒன்பதாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRY 3 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 நாள்ல இருந்து ஒரு 140 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. ஸோ ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையிலிருந்து 55 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கிறாங்க. இந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க.
இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 2.5 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து ஒரு 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும் நாத்து விட்டு. குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா TRY 3 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா காற்று மற்றும் மழைக்கு சாயாத ஒரு நெல் ரகம். கண்டிப்பா நீங்க சம்பாவும் சரி பின் சம்பாவும் சரி இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. நல்ல மகசூலும் தரும், நல்ல வீரியமான ரகம். எட்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ 50ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா நீங்க 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரை உயரம் வளரக்கூடியது. சோ விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா நீங்க 2100 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு நெல் கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. சோ இந்த நெல் ரகத்தை நீங்க எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்தி விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சம் குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை கோ 50ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. உண்மையிலே இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஏழாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை கோ 51ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையிலிருந்து 55 மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கிறாங்க. ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.5 அடி முதல் 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. சோ விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2200 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு நெல் கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 250ல இருந்து அதிகபட்சமா நீங்க 280 நெல்மணிகள் வரைக்குமே ஒரு நெல் கதிரில பார்க்கலாம்.
நடவு செய்யும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு போட்டுருங்க. ஸோ குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை co 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் நடவு செஞ்சிருக்காங்க. ஸோ எல்லா பட்டத்திலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மகசூலை கொடுக்கக்கூடியது. ஆறாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 44ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150ல இருந்து 160 நாட்களுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து ஒரு 3 அடி உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நீங்க நாத்து விட்டு எத்தனை நாட்கள நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 நாட்கள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செஞ்சு. குறிப்பு மற்றும் சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 44ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்தில் இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுவாங்க. பின் சம்பாலையும் இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். ஐந்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IR 20ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையில இருந்து 55 மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதிர்கள் நீண்டமாவே இருக்கும். நடவு செய்யும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்தால் நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு போறது ரொம்பவே நல்லது. மிஷின் நடவா இருந்தாலும் சரி குறிப்பிட்டு 25 நாட்கள்ல நீங்க நடவு போட்டுருங்க. இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு இவை மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IR 20ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை தேர்வு செய்ய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் ரகத்துல இது முதலாவதாக இருக்கிறது.
நான்காவா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TKM 13 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 145 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா நீங்க 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 அடியிலிருந்து அதிகபட்சமா 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2000 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 240 நெல்மணிகள் இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே நீங்க தாராளமா எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம கை நடவா இருந்துச்சா நீங்க எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். மிஷின் நடவுக்கும் நீங்க 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இந்த நெல் ரகத்தை நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்புக்கு நல்லாவே சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகல், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TKM 13 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155 நாள்ல இருந்து ஒரு 160 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 மூட்டையிலிருந்து ஏக்கருக்கு 55 மூட்டை வரைக்கும் நீங்க அதிகபட்சமா எடுக்கலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 2000 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த நெல் கதிரோட நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் கதிரோட நெல்மணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெல் கதிர் நல்லாவே இருக்கும். நடவு செய்யும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ளே நீங்க கை நடவாக இருந்தால் நடவு செஞ்சிடும். மிஷின் நடவாக இருந்தாலும் ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிருங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை நேரடி நெல் விதைப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நேரடி நெல் விதைப்பு செய்யலாம். இந்த நெல் ரகத்தோட குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா சம்பா பருகு, பின் சம்பாவிலும் குருவிலும் பயிர் பண்ணலாம்.
இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Cr 1009 sub 1 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 155 நாள்ல இருந்து 160 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு தயாராகும். சோ விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையிலிருந்து 55 மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாங்க. ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகங்க. இது பாத்தீங்கன்னா பெரிய குண்டுன்னு சொல்லுவாங்க. சோ நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1600 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். இதனோட நெல் கதிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவுல 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். சோ அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்துல குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகலுக்கும் புகையானுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Cr 1009 sub 1 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. 10 நாட்கள் பாத்தீங்கன்னா தண்ணீரிலே மூழ்கி இருந்தாலும் இந்த நெல் ரகத்துக்கு எந்த வித சேதாரமும் ஏற்படாது. அந்த அளவுக்கு ஒரு வீரியமான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Cr 1009 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை சம்பாவும் சரி பின் சம்பாவும் சரி கண்டிப்பா பயிர் பண்ணலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bpt 5204 சொல்லக்கூடிய இந்த ஆந்திரா பொன்னின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, பாபாட்லான்னு சொல்லுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155 நாள்ல இருந்து 160 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகும். ஸோ விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா 40 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாங்க. ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா உங்களுக்கு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது, குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 2 அடி வரைக்கும் வளரும். சோ விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1600 ரூபாயிலிருந்து ஒரு 2300 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு நெல் கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல் ரகத்தை நீங்க நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள நீங்க நடவு செய்யலாம். சோ மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 28 நாட்களுக்குள்ள நீங்க நடவு போட்டுருங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேனு, மாவு பூச்சி, இலை உர அழுகல், இலை உர கழுகலுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆந்திரா பொன்னின்னு சொல்லக்கூடிய Bpt 5204 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. சோ அது மட்டும் இல்லாம கண்டினியூவா நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும் ப்ளூ கலரில். அந்த ஜாயின் சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ரீமியம் வீடியோ கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். விவசாயத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கணும். ஸோ நிறைய செலவு பண்ணுறோம். ஸோ இது சின்ன ஒரு செலவாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியமில் ஜாயின் பண்ணிங்க. Thank you, bye, Tata.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.